ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது குரு பயிற்சி பலன்களை பற்றி. அதற்கு முன்னால் குருவை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். குரு பயிற்சி என்றைக்கு ஆகிறது என்றால், குரோதி வருடம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலத்தில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. அன்றைய திதி அஷ்டமி திதி, அன்றைய நட்சத்திரம் திருவோணம், அன்றைய கிழமை புதன்கிழமை, அன்றைய யோகம் சித்த யோகம். சுமார் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் மேஷராசியில் இருந்து ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதாவது ரிஷபராசிக்கு அவர் பெயர்ச்சியாக உள்ளார். இவ்வளவு நாள் அந்த குரு பகவானுக்கு சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை இருந்தது. இப்பொழுது ரிஷபத்திற்கு வந்திருக்கின்றார். அவர் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரப்போகிறார் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் குருவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே மக்களிடத்தில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிக்கு அமோக வரவேற்பு இருக்கும். அதுவும் குறிப்பாக குரு பயிற்சிக்கு மிக மிக பெரிய வரவேற்பு இருப்பது இயற்கைத்தான். நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் வருடத்திற்கு ஒரு முறை. இந்த முறை திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியும் ஒரே நாளில் குரு பயிற்சி ஆவது என்பதுதான் விசேஷம். மற்ற நாட்களில் ஒரு மாதம் இருக்கும், பதினைந்து நாட்கள் இருக்கும், இருபது நாட்கள் இடைவெளி இருக்கும், அதிலே ஒரு சிறு சிறு குழப்பங்கள் இருக்கும். இந்த முறை மே ஒன்றாம் தேதி அன்று இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரே நாளில்தான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அதனால் பலன்கள் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். குரு பயிற்சி என்பது மக்களிடத்திலே வரவேற்பை பெறுவதற்கு முக்கியமான காரணம் குரு குறிப்பாக திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் குருபலம் வந்துவிட்டதா என்று பெற்றவர்கள் கேட்பது உண்மை. அந்த அளவிலே குரு பயிற்சியை அமோகமாக எதிர்பார்ப்பார்கள். குரு பயிற்சியானதும் தனது பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் திருமண யோகம் வரும் என்ற நம்பிக்கை, அதுவும் உண்மைதான். அதே போல குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம், கடன் நிவர்த்தி, உத்தியோக உயர்வு, வெளிநாடு செல்வது போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு அத்தனையுமே இந்த குரு பயிற்சி நடைமுறையில் மிகவும் பெரிதாக உதவும் என்பதும் அனுபவபூர்வமான உண்மையாகும். அதனால் இந்த குரு பயிற்சியை விசேஷமாக எல்லாம் எதிர்பார்ப்பதும் நியாயம்தான். மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற இந்த குரு பகவான் நட்பு வீட்டிலிருந்து தான் பகை பகை வீட்டிற்கு வருகின்றார். அதாவது சுக்கிரனுடைய வீட்டிற்கு. அதனால் பகை வீட்டில் வந்ததால் கெடுப்பாரே என்று பலர் நினைக்கலாம். அது இல்லை. குருவினுடைய வீட்டில்தான் இந்த சுக்கிர பகவான் உச்சமாகிறார் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர் வந்திருக்கின்ற வீடு பகை வீடே இருந்தாலும் அவருக்கு சாரம் கொடுக்கின்ற மூன்று கிரகங்கள் அங்கே இருக்கின்றது ரிஷபத்திலே. அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்று பேருடைய நட்சத்திர கால்களில் தான் இந்த குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அந்த மூன்று நட்சத்திரங்களும் குரு பகவானுக்கு மிகவும் ஆத்ம நண்பர்கள் என்கின்றதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவான் என்பவர் தனகாரகன், புத்திரகாரகன், ஒழுக்கசீலன், மனசாட்சி கிரகம்.
ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, குரு பகவான் நல்லபடியாக ஒரு ஜாதகத்தில் அமைந்திருந்தால், ஆணாக இருந்தால் உத்தமி மனைவியும், பெண்ணாக இருந்தால் நல்ல ஒழுக்கமுள்ள கணவனும் கட்டாயம் கிடைப்பான். சத்புத்திரர்கள், நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகள் கிடைப்பார்கள். அமைதியான குடும்பம் உண்டாகும். நோயற்ற வாழ்வு உண்டாகும். எதிரியால் தொல்லை இருக்காது. தெய்வ பக்தி இருக்கும். சகல விதமான சௌபாகியங்களும் இருக்கும். மனசாட்சிக்கு பயப்படுவதனால் எந்த காரணத்தை மட்டும் தவறுதலான வேலைக்கு அவர்கள் போக மாட்டார்கள். அவர் குடும்பமே கோவில் போல் உண்டாகும். நிச்சயமாக குரு பகவானுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு பகவான் சாதகமாக இருந்தால் பெண் எடுப்பவர்கள், பெண் கொடுப்பவர்கள் அவரிடத்தில் பெண் எடுப்பதற்கு கொடுத்து வைக்க வேண்டும். அந்த பையனை கட்டி கட்டுவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நல்ல குடும்பம் என்கின்ற பேர் வாங்குபவர்களுக்கெல்லாம் அவருடைய சொந்த ஜாதகத்தில் நிச்சயமாக குரு பகவான் மிகவும் சீரும் சிறப்போடு பாபர்களுடைய சம்பந்தம் இல்லாமல், மறைவு ஸ்தானங்கள் இல்லாமல், அதாவது மொத்தத்தில் பல பலவீனமாக இல்லாமல் மிகவும் பலமாக இருப்பார். அப்படிப்பட்ட குரு பகவான் சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை நிச்சயமாக மிக மிக அற்புதமாகவும் சொர்க்கமாகவும் அமையும் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக எது எப்படியோ குரு பகவான் சாதகமாக இருந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல துணைவன், நல்ல துணைவி, நல்ல குழந்தைகள், நல்லொழுக்கம், தேவையான அளவுக்கு பொன்பொருள் சேர்க்கை, ஆனந்தம், மிக பெரிய பதவிகள் வரக்கூடிய பாக்கியங்களும் பூரணமாக கட்டாயம் கிடைத்தே தீரும். எந்த ஒரு ஜாதகத்திலும் குருவும் சுக்கிரனும் நிச்சயமாக முழுமையான சுபர்கள் என்பது நீங்கள் அனைவரும் நாம் அறிந்ததே. அதிலே முக்கியமாக குரு பகவான் முழு சுபராகும். ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனுமாகும் சுக்கிரனும் பலமாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக யோகம் கட்டாயம் உண்டு. மற்ற கிரகங்கள் அனைத்தும் யோ வலிமையாக இருந்தும் கூட குருவும் சுக்கிரனும் அனுகூலமாக இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கை செழிப்பை கட்டாயம் அடைய முடியாது என்பதே அடிப்படை விஷயமாகும். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் காரகத்துவம், அதாவது குணங்களெல்லாம் ஒன்று இரண்டு தான். ஆனால் குருவுக்கு மட்டும்தான் ஐந்து விதமான ஐந்து வீட்டிற்கு அவர்கள் காரகத்துவம் என்றால் அதற்கு பொறுப்பாகின்றார்கள். உதாரணத்திற்கு இரண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடு, பதினோராம் வீடு என்கின்ற அளவிலே இவ்வளவு அந்த வீட்டு அதிபதிகள் மட்டும் சாதகமாக இருந்தால் பத்தாது. குரு பகவானும் சாதகமாக இருந்தால்தான் அந்த ஜாதகர் பெரிய அளவிலே வாழ்க்கையில் சுபிட்சமாக இருப்பார் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக ஒருவர் பூர்வ ஜென்மத்திலே புண்ணியம் செய்திருக்கின்றாரா இல்லையா என்பதை முதலில் ஒரு ஜாதகத்தை பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள் முக்கியமாக லக்னத்தையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பார்த்தாலும் கூட குரு பகவான் எங்கே இருக்கிறார் என்பதைத்தான் கட்டாயம் பார்ப்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக அந்த வாழ் அந்த மனிதர் வாழ்க்கையில் நல்ல காரியத்திற்காகத்தான் நல்ல செயல்களை செய்து மேன்மை அடைவே அடைவதற்காகத்தான் இந்த பிறவியை அவர் எடுத்திருக்கின்றார். பிறவியினுடைய நோக்கம் கட்டாயம் சரியாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்திருக்கின்றார். ஜனனகால ஜாதகத்தில் குரு பகவான் சாதகமாக இருந்தால் அவருக்கு நல்லொழுக்கம் இருக்கும், தெய்வ பக்தி இருக்கும், ஜீவகாருண்யம் இருக்கும். யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதல் செய்ய முடியாது. எந்த விலை கொடுத்தும் அவரை வாங்கவும் முடியாது. உயர்ந்த பதவியில் செல்வார்.
சோதனை காலம் வந்தாலும் நேர்மையை விட்டு நிச்சயமாக விலக மாட்டார். தயவு தாட்சண்யம், தயை, கருண்யம் மனிதர்கள் மட்டுமில்லாமல் மற்ற பிராணி பிராணிகளிடத்திலும் அவருக்கு தயையும் அன்பும் கட்டாயம் இருக்கும். முன்னோர்களுக்கு பி பிதிர்கடனை செய்வார். தாய் தகப்பனையும் நண்பர்களையும் உற்ற உடன்பிறப்புகளையும் நண்பர்களையும் சமுதாயத்தையும் மனப்பூர்வமாக நேசிப்பார். சகல விதமான நல்குணங்களும் அவரிடத்தில் கட்டாயம் குடிகொண்டிருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் யோகமாக இருந்து பலவிதமான சுபட்சங்களும் கோடிகளையும் கொடுத்தால கொடுத்தாலும் அது அனுபவி அனுபவிப்பதற்கு ஜாதகத்தில் குரு பகவான் கடாட்சம் கட்டாயம் வேண்டும். பலர் கோட்டீஸ்வரர்களை பார்க்கலாம், அவர்கள் எவ்வளவு இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாமல் இருப்பதையும் நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். அதற்கு அடிப்படை ஜாதகமே, ஜாதகத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய இடமே ஆகும். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போது ரிஷபராசிக்கு வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை பார்க்கப் போகின்றோம். குரு பகவானுடைய கடாட்சத்தை வாங்குவதற்கு கூடுமான அளவுக்கு அசைவ உணவு பழக்கத்தை தவிர்க்கலாம், தவிர்க்க தவிர்க்க பாருங்கள். அப்படி இல்லை என்றாலும் வியாழக்கிழமை சனிக்கிழமை தவிருங்கள். பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் தாருங்கள். பிதர்களுக்கு தவறாமல் பிதற்கடனை செய்யுங்கள். ஜீவசமாதிக்கு சென்று மகான்களுடைய ஆசையை பெறுகுங்கள். பெரியவர்களை மனதார வணங்குங்கள். பெரியவர்கள் இல்லை என்றாலும் தாய் தகப்பன் இல்லை என்றாலும் மானசீகமாக தினமும் பிதிர் பூஜை செய்யுங்கள். திருக்கோயிலுக்கு சென்று வியாழக்கிழமை தோறும் கட்டாயம் ஒரு நெய் தீபம் ஏற்றி வந்தால் குரு பகவானுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கும். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய குரு பகவான் மேஷ ராசிக்கு மேஷ ராசிக்கும் கடக ராசிக்கும் கன்னி ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் மகர ராசிக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவிலே இருக்கின்றார். உதாரணமாக காரணம் மேஷத்திற்கு ரெண்டிலும் கடகத்திற்கு பதினொன்றிலும் கன்னிக்கு ஒன்பதிலும் விருச்சிகத்திற்கு ஏழிலும் மகரத்திற்கு ஐந்திலே வந்து வந்திருக்கக்கூடிய குரு பகவான் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் அள்ளித்தரப்போகின்றார். அதே வேளையில் மற்றவர்களுக்கெல்லாம் அவர் தரமாட்டாரா என்கின்ற சந்தேகம் வரலாம். நிச்சயமாக பல வகையில் தருவார். குரு பகவான் அவர் இருக்கின்ற இடமும் சுக்கிரனுடைய இடம். ஒரு பணக்கார கிரகம் மற்றொரு பணக்கார கிரகன் வீட்டில் வீட்டில் வந்திருக்கிறது. அதாவது சுக்கிரன் இந்த வீட்டிற்கு அவர் பகை என்று நினைக்கலாம். அவருடைய வீட்டில் மீனத்தில் தான் அந்த சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பல வகையான நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது. துலா ராசியை விட ரிஷபராசி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பலவிதமான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சுப குறிப்பாக பணம், செல்வம், செல்வாக்கியம், சுபிட்சத்தையும் கட்டாயம் தருவார். பெண்கள் பெண்களுக்கு மிக அற்புதமான வாழ்க்கை இந்த வருடத்தில் அமையப்போவது என்பது உறுதி. பலவிதமான நன்மைகளும் உண்டாகும். குறிப்பாக பெண்கள் சமுதாயத்தில் பெரிய அளவிலே கட்டாயம் வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் நிச்சயமாக அமையும். மற்றவர்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை தரமாட்டாரா என்றால் நிச்சயமாக அவருடைய பார்வையின் மூலமாகவும் நட்சத்திர சாரங்கள் நட்சத்திர சாரங்களில் சஞ்சரிக்கக்கூடிய பலன்களாகவும் நிச்சயமாக அவர் கட்டாயம் தருவார். உதாரணமாக மீன ராசிக்கு அவர் மூன்றிலே மறைந்தாலும் அங்கே சூரிய பகவான் இருக்கின்றார். அவருக்கு அவர் ஆறு கூடியவர் என்றாலும் அதே சூரிய பகவான் பத்தாம் வீட்டிற்கு அவர் ஒன்பது கூடியவராகவும் ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ஐந்து கூடியவராகவும் இருக்கின்ற காரணத்தினால் குடும்பமும் தொழிலும் அந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு சஞ்சாரத்தின் மூலமாக குரு மாற்றத்தின் மூலமாக அற்புதமாக உருவாகும். அடுத்தது அவர் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணியும் மிருகசீஷமும். அது மீன ராசிக்கு ஐந்து குடைவர் ரெண்டு ஒன்பது குடைவர் ஆகின்றார். அந்த அளவிலே மீனராசிக்கு மூன்றிலே மறைந்தாலும் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. அதேபோல் தனுசு ராசிக்கு ஆறிலே மறைந்தாலும் பயப்பட தேவையில்லை. காரணம், பத்தாம் வீட்டையும் பன்னெண்டாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டையும் பார்க்கப் போகின்றார். அதனால் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. ஆரம்பத்திலே ஒன்பது கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்திலும் பிறகு அவர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலும் சஞ்சரிப்பார். ஆக ஒன்பது ஐந்து கூடிய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போதும் அவர் ஆறு எட்டு பன்னெண்டிலே மறைந்தாலும், அதாவது தனுசுக்கு ஆறிலே மறைந்தாலும் அவருடைய சார பலத்தின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய சஞ்சாரம், அவருடைய பார்வை பார்வை என்று ஒவ்வொரு வீட்டிற்கும் மிகவும் துல்லியமாகவும் விரைவாகவும் பலன்கள் சொல்ல இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து மிக விரைவிலே கட்டாயம் பயனடையலாம். ஆக எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும், குரு பகவான் ஜாதகத்திலே சாதகமாக இருந்தாலும் அவர்கள் நிச்சயமாக தெய்வ கடாட்சத்திற்கு பூரணமாக ஆளாவார்கள். ஒரு சிலருக்கு அப்படி இல்லை என்றாலும் அதற்குண்டான சக்தி உள்ள எளிமையான பரிகாரங்களையும் சொல்ல உள்ளோம். அதை கடைபிடித்து மிக பெரிய அளவிலே கட்டாயம் பலனடைங்கள். மிக விரைவிலே ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக ப பலன்களை சொல்ல உள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே குரு பயிற்சி பலனுடன் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.